ஓம் சாந்தி. 25/8/2024. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் 4/11/2001. அவ்யக்த மகா வாக்கியம். உண்மையானவர் ஆகுங்கள் மற்றும் சமயத்தின் அனுசாரம் கருணை உள்ளம் உடையவராகி எல்லையற்ற விருத்தி, திருஷ்டி மற்றும் கிருத்தியை, அதாவது செயலை உருவாக்குவதற்கான உறுதியான எண்ணம் என்ற தீபத்தை ஏற்றுங்கள். பாப்தாதா குழந்தைங்க மேலே என்ன விருப்பம் வைக்கிறார் அப்படின்னா, சத்தியமானவராகணும் மற்றும் நேரத்தின் அனுசாரம் குழந்தைகள் எல்லையற்ற விருத்தி, அதாவது எல்லையற்ற உள்ளுணர்வு மனோபாவம் மற்றும் எல்லையற்ற திருஷ்டி மற்றும் எல்லையற்ற செயலை உருவாக்குவதற்காக உறுதியான எண்ணம் என்ற தீபத்தை ஏற்றுங்க. இதுதான் பாப்தாதா குழந்தைங்க மேலே விருப்பம் வைக்கிறார். இன்று அன்பு கடல் பாப்தாதா தன்னுடைய மிகவும் அன்பான, தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான, இனிமையிலும் இனிமையான குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் கூட சந்திப்பை கொண்டாட வந்திருக்கின்றீர்கள். அதுவும் ஓடோடி வந்திருக்கிறீங்க. பாப்தாதாவும் குழந்தைகளை சந்திப்பதற்காக ஓடோடி வந்திருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் இந்த உலகத்திலிருந்து வந்திருக்கின்றீர்கள் மற்றும் பாப்தாதா பரலோகம் மற்றும் சூட்சம உலகத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள். அனைவரையும் விட தூரத்திலிருந்து யார் வந்திருக்கின்றார்கள்? யார் தூர தேசத்தில் இருப்பவர்? இரட்டை அயல் நாட்டினர் தூர தேசத்தினரா? கிடையாது. அனைத்தையும் விட தூரத்திலும் தூரமான தேசத்தில் இருப்பவர் தந்தை ஆவார். பாப்தாதாவிற்கு இந்த முறை டபுள், அதாவது இரட்டை அயல் நாட்டினர் மற்றும் பாரதவாசி குழந்தைகளுடைய ஒரு விஷயத்தை பற்றிய மிகுந்த பெருமிதம் உள்ளது. எந்த விஷயத்தில் அந்த பெருமிதம் இருந்தது? எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கூட தந்தையை சந்திப்பதற்காக எல்லாரும் வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்றத பார்க்கும்போது குழந்தைங்க மேலே ஒரு பெருமிதம் இருந்துச்சாம். அதுவும் டபுள் ஃபாரினர்ஸோடைய அந்த குழந்தைகளுடைய தைரியத்தை பார்த்து பாப்தாதாவுக்கு ரொம்பவே பெருமையாக இருந்துச்சாம். அந்த நேரம் வந்து ட்ராமா எப்படிப்பட்ட விளையாட்டை காமிச்சாலும், ஆனால் தந்தை மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பை அந்த நாடகத்தாலேயே தடுத்து நிறுத்த முடியல. அப்படிப்பட்ட ஒரு நிலையை கடந்து குழந்தைகள் வந்து தந்தையை சந்திப்பதற்காக வந்திருக்காங்க. அதுவும் டபுள் ஃபாரினர்ஸ் அது போல் கடந்து வந்திருக்காங்களாம். அப்பேற்பட்ட தைரியம் கொண்டிருக்கும் குழந்தைங்க மேலே பாப்தாதாவுக்கு விசேஷமாக குழந்தைங்களுக்கு வரதானத்தின் மழையை வந்து பாப்தாதா பொழிகிறார்கள். இன்று இந்த நொடி எந்த குழந்தை எந்த வரதானத்தை விரும்பினாலும் அந்த வரதானம் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அந்த வரதானத்தை தினமும் அமிர்த வேலை மற்றும் கர்மயோகி ஸ்திதியில் அடிக்கடி உள்ளத்தால் நினைவு செய்ய வேண்டும்.
உள்ளம் ஒருபோதும் உடைந்து போகக்கூடாது. வரதானம் கிடைத்துள்ளது. எவ்வாறு ஸ்தூல கண்களின் நடுவில் நிரந்தரமாக புள்ளி ஜொலித்து கொண்டிருக்கிறதோ அதுபோல கண்களின் புள்ளி, உங்களுடைய கண்களில் புள்ளி சிவபாபாவை நிறைத்து கொள்ள வேண்டும். நிறைத்து வைத்து கொள்ள முடியுமா அல்லது கஷ்டமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. எவ்வாறு ஸ்தூல புள்ளி நிரந்தரமாக இருக்கிறதோ அதுபோல கண்களில் நிரந்தரமாக புள்ளியான தந்தை நிறைந்திருக்க வேண்டும். நிறைந்திருக்கிறாரா? பொருந்திட்டாரா? ஃபிட்டாயிட்டாரா? வெளில வந்துட மாட்டார் தானே? உங்கள் கண்களோட உங்கள் இமையில் சேர்ந்துட்டாரா அப்படின்னு கேட்குறார். ஏன்னா அன்பு இருந்ததுன்னா அவருடைய நினைவு இருக்கும். அந்த நினைவு தான், அவருடைய நினைவு தான் உங்களுடைய கண்களில் அந்த சொரூபத்தில் அந்த புள்ளியாக தெரியணுன்றார். ஒருவேளை கண்களில் நிரந்தரமாக புள்ளியான பாபா நிறைந்திருக்கிறார் என்றால் வேறு எந்த பக்கமும் கண்கள் கவர்ச்சிக்கப்படாது. உழைப்பிலிருந்து சுலபமாக விடுபட்டு விடுவீர்கள். வேறு பக்கம் பார்வை போகவே போகாது. முற்றிலும் பாதுகாப்பானதாக ஆகிவிடும். என்ன நடந்தாலும் சரி, ஆனால் கண்களில் சதா புள்ளியான தந்தையை நிறைத்திருக்க வேண்டும். நீங்கள் நிறைச்சி வச்சிருக்கணுன்றார். சதா கண்களில் நிறைந்து இருப்பாரானால் உள்ளத்திலும் அவரே நிறைந்திருப்பார். கண்களில் சிவபாபா ஒளியானவர் இருக்காருன்னா உள்ளத்திலும் கண்டிப்பாக அவர் தான் இருப்பார். எனவே உள்ளத்தில் மற்றும் கண்களில் நிறைத்து வைத்து கொள்வதற்கான விதி என்ன? நீங்கள் சிவபாபாவை கண்களில் உள்ளத்தில் நிறைச்சி வச்சுக்கணுன்னா அதற்கான விதி என்ன கேட்குறார். தலைவரான பாப்தாதாவை திருப்திப்படுத்துவது தான் விதி. தலைவன் திருப்தியாக இருக்கிறாரா கேட்குறார். தலைவர் பாப்தாதா உங்களால் திருப்தியாக இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? எத்தனை சதவீதம் திருப்தியாக இருக்கார்? குழந்தைங்க அவங்கவுங்க தன்னுடைய ஒப்பீனியன் சொல்லியிருக்கிறாங்க. பாப்தாதாவை திருப்திப்படுத்துவதற்கான எளிய சாதனம் உண்மையான உள்ளம். அதான் பாபா அடிக்கடி சொல்வார், உண்மையான உள்ளத்தில் தான் தலைவன் திருப்தி அடைவார். அப்போ பாபா திருப்திப்படுத்தணுன்னா நம்மளுடைய உள்ளம் உண்மையாக இருக்கணும். சத்தியமான உள்ளம் உடையவராக இருந்தோன்னா பாபா நம்ம மேலே திருப்தி அடைவார். பாப்தாதாவை திருப்திப்படுத்துவதற்கான எளிய சாதனம் உண்மையான உள்ளமாகும். அப்போ உண்மையான உள்ளத்தில் தான் தலைவன் திருப்தி அடைகிறாரு. ஒவ்வொரு கர்மத்திலும் உண்மையானவராக இருக்க வேண்டும். உண்மைதான் மகான் தன்மையாகும். யார் உண்மையான உள்ளம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சதா எண்ணம், பேச்சு மற்றும் கர்மம் சம்பந்தம் தொடர்பில் ராஜயுக்தாக இருப்பார்கள். அதாவது ராஜயுக்த் என்றால் ரகசியங்களை புரிந்து கொண்டு நடப்பவர்களாக இருப்பார்கள். யார் எப்படிப்பட்டவர்கள், அவங்களுடைய பாவனை என்ன, அவங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்குது, எல்லாமே புரிஞ்சு யார் யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த மாதிரியான எண்ணங்கள் யார்கிட்டேருந்து வருது, நாம் எப்படி அவங்களுக்கு பதில் கொடுக்கணும், எல்லாத்தையுமே கோஆப்ரேட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. எல்லா ரகசியத்தையும் அறிந்து சரளமாக நடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் நாம் எந்த அளவுக்கு ராஜயுக்தாக இருக்கின்றோம் என்பதை கண்டறிவதற்கான அடையாளம், ஒருவேளை ரகசியத்தை அறிந்திருந்தால் அவர்களுக்கு ஒருபோதும் தன்னுடைய சுயஸ்திதியில் கோபமே வராது, உள்ளம் உடைந்து போக மாட்டார்கள். மேலும் எண்ணத்திலும் விருத்தியாலும் நினைவாலும் பார்வையாலும் யாரையுமே கோபப்படுத்தவும் மாட்டாங்க. அவங்களுடைய விருத்தியில் கூட உள்ளுணர்வில் கூட யார் மேலேயும் வெறுப்பு கோபம் என்பதே இருக்காது. அவங்க சுயத்திலும் எப்படி இருப்பாங்க, கோபமே இல்லாமல் இருப்பாங்க. அதே போல் தன்னுடைய விருத்தியில் உள்ளத்தில் ஆழமாக அவங்களுக்கு கோபம் என்பது வெறுப்புணர்வு என்பது யார் மேலேயும் இருக்காது. உள்ளத்துலேயும் இருக்காது, உணர்வுலையும் இருக்காது, பார்வையிலுமே இருக்காது அப்படின்றார். ஏனென்றால் அவர்கள் அனைவருடைய மற்றும் தன்னுடைய சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தை அறிந்திருக்கக்கூடிய ராஜயுக்தாக இருப்பார்கள். எல்லாருடைய சுபாவத்தையும் தெரிஞ்சிருப்பாங்க, தன்னுடைய சுபாவத்தையும் அறிந்திருப்பார்கள். அவர்கள்தான் ராஜயுக்த் ஆத்மா அப்படின்றார். எனவே தந்தையை திருப்திப்படுத்துவதற்கான விதி ராஜயுக்தாக நடப்பது மற்றும் ராஜயுக்த் என்றால் தனக்குள்ளும் கோபம் வராது, பிறரையும் கோபப்படுத்த மாட்டார்கள். இதுதான் தலைவனை திருப்திப்படுத்துவதுன்னு அர்த்தம் அப்படின்றார். அடுத்து சொல்கிறாரு, சதா நேரத்தின் அனுசாரம் தன்னுடைய மனம் புத்தியை கனவிலும் கூட சதா சுபமானதாக மற்றும் சுத்தமானதாக வைத்திருங்கள். பாப்தாதா சக்திகளை கொடுக்கின்றார்கள், ஆனால் சமயத்தில் சக்தி பயன்படுவதில்லை என்று சில குழந்தைகள் உரையாடலில் கூறுகிறார்கள். பாப்தாதா விசேஷமாக அனைத்து குழந்தைகளுடைய தலைவன் என்ற சம்பந்தத்தில் விசேஷமாக அப்படிப்பட்ட சமயத்தில் எக்ஸ்ட்ரா உதவி கூட செய்கிறார்கள். குழந்தைகளை சமர்ப்பணமாக்கி கூடவே அழைத்து செல்வதற்கு தந்தை பொறுப்பாளராக இருக்கின்றார். விசேஷமாக அப்படிப்பட்ட நேரத்தில் தந்தை தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றுகின்றார். ஆனால் அவ்வப்பொழுது குழந்தைகளுடைய மனதினுடைய கேட்சிங் பவர் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. அதனால் அவங்களால என்ன பண்ண முடியல, அந்த சக்தியை பயன்படுத்த தெரியலை அப்படின்னு சொல்கிறார். எப்படியோ நம்மளுடைய மனம் புத்தி எல்லாமே தூய்மையாக இருக்குதோ அந்த நேரம்தான் பாபாவுடைய அந்த டச்சிங், அந்த கேட்சிங் பவரை அவர் என்ன நமக்கு சொல்ல வரார் அப்படின்றத நம்மளால் கேட்ச் பண்ண முடியும் அப்படின்றார். அந்த கிரகிக்கக்கூடிய சக்தி அப்போ தான் வேலை செய்யும் அப்படின்றார். அந்த சக்தி வேலை செய்யலைன்னா உங்களுக்கு அது எந்த சக்தியை எந்த சமயத்தில் பயன்படுத்தணுமோ அது தெரியாது, அந்த நேரம் என்ன செய்யணுன்றது புரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு.
பிறகு தந்தையும் கூட குழந்தைகளுடைய அந்த சுவிட்சை ஆன் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறார். சமயமும் ஆகிறது. ஆனால் பிறகு எப்பொழுது சுவிட்ச் ஆன் ஆகிறதோ அப்பொழுதும் செய்ய விரும்பவில்லை, ஆனால் நடந்துவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதனால் பாபா சொல்கிறாரு, சதா தன்னுடைய மனதின் கேட்சிங் பவர், இதை நீங்கள் டச்சிங் அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் இந்த டச்சிங் மற்றும் கேட்சிங் பவரினுடைய சுவிட்சை வந்து எப்போவுமே ஆனில் வச்சுருங்க. பாபா நமக்கு என்ன டச் பண்ணுறாரோ அதை கேட்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனம் புத்தி சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் மனம் புத்தி சுத்தமாக இருந்தால் தான் அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த இஷாராவை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுன்றார். ஆனால் மாயா என்ன பண்ணுன்னா அதை வந்து ஆஃப் செய்யறதுக்கு முயற்சி செய்யும், நொடியில் கூட ஆஃப் பண்ணிடும். ஆகையினால் எவ்வாறு சமயம் குறைந்து கொண்டே செல்லுமோ, இப்பொழுது இன்னும் கூட குறைய போகுது. அதுக்குள்ளே இந்த டச்சிங் பவர் கேட்சிங் பவர் இருந்தால் தான் உங்களால் எல்லா விஷயங்களையும் கடந்து வர முடியும். ஆகையினால் எப்போவுமே நீங்கள் அதை ஆனில் வைக்கணுன்னா உங்கள் மனம் புத்தியை சுத்தமாக வச்சுருங்க அப்படின்றார். எப்பொழுது குழந்தைகள் உலக மாற்றத்திற்கான எண்ணத்தை உறுதியாக செய்திருக்கின்றீர்களோ அப்பொழுது இயற்கையும் கூட தந்தையிடம் கேட்கிறது, சுத்தப்படுத்துவதற்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் சுத்தப்படுத்துவதற்கு யார் நிமித்தமானவர்களோ அவர்கள் செய்யும் பொழுது செய்யலாமா வேணாமா, இன்னும் மெதுவாக செய்யலாமா சீக்கிரம் செய்யலாமான்ற யோசனையில் ஆழ்ந்து போயிடுறாங்க, தடுமாற்றத்தில் வந்துடுறாங்க. அப்போ நான் என்ன செய்யறது? நீங்கள் யாரை நிமித்தமாக்கியிருக்கீங்களோ அவங்கள்ட்ட இன்னும் அந்த ஸ்பீடான முயற்சி என்பது வரலை. அப்போ நான் தயாராகி என்ன பண்ணுறதுன்னு இயற்கை வந்து பாபாட்ட கேட்குது. பாப்தாதா இயற்கைக்கு என்ன பதில் கொடுக்க முடியும்? இயற்கையை சுத்தம் செய்பவர்களை யோசனையில் ஆழ்த்தாதீங்க அப்படின்றார். ஸ்தாபனை செய்பவர்கள் இப்பொழுதும் கூட என்ன செய்யட்டும், இதை செய்யலாமா வேணாமா, இது சரியாக இருக்குமா இது சரியாக இருக்காதா, இந்த மாதிரி யோசனையில் ஆழ்ந்து போயிடுறாங்க அப்படின்றார். ஆகையினால உங்களுடைய முடிவு தெளிவாக இருக்கணும், உங்களுடைய புத்தி வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்றார். நீங்கள் இந்த வருடத்தை கொண்டாடும் காரணத்தினால் இயற்கை அதனுடைய ஏற்பாடுகளை செய்யும், இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்தாபனைக்கு நிமித்தமாக இருக்கும் ஆத்மாக்கள் இப்பொழுது எந்த விஷயத்திலும், அதாவது சுயத்திற்காகவோ பிறருக்காகவோ யோசனையில் நேரத்தை வீணாக்காதீங்க. ஒரு வினாடியில், அதாவது ஒரு நொடியில் தெளிவான டச்சிங் வந்து ஏற்படணும். புத்தியை ஈடுபடுத்துவதற்கு எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு நொடி தான் அப்படின்றார். எப்பொழுது நடைமுறை வாழ்க்கையில் புள்ளி வைக்கிறது கூட உங்களுக்கு புள்ளி வைக்கிறது எவ்வளோ டைம் எடுத்துக்கும்? ஒரு வினாடி தானே அப்படின்றார். அதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் புள்ளி வைக்கிறதுக்கு, புள்ளி ரூபஸ்திதியில் நிலைப்பதற்கு ஒரு நொடி ஆகிறதா அப்படின்னு கேட்குறார். ஒரு நொடி தானே ஆகணும் அப்படின்றார்.
ஏதாவது விஷயம் உங்கள் முன்னாடி வந்துருச்சு என்று வைத்துக்கொள்ளுங்கள், அதற்கு புள்ளி வைப்பதற்கு ஒரு வினாடி ஆகுதா? பாண்டவர்கள் சக்திகள் எல்லாமே சொல்லுங்க அப்படின்னு கேட்குறார். அந்த மாதிரி ஒரு நொடியில் புள்ளி வச்சுட்டு அடுத்த நிலைக்கு இது பண்ணணும் அப்படின்றார். அடுத்த நிலைக்கு முயற்சி செய்யணும் அப்படின்றார். அந்த மாதிரி எங்கேயுமே நம்ம வந்து தோல்வி அடையக்கூடாது. அந்த மாதிரி நம்மளுடைய ஸ்டேஜ் வந்து எப்போவுமே உயர்ந்த நிலையில் கடந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எப்போ சத்தியமான உள்ளமுடையவர்களாக ஆகிறீங்களோ அப்போ உங்களுக்கு அந்த டச்சிங் பவர், கேட்சிங் பவர் வேலை செய்யும் அப்படின்றார். ஆகையினால நம்ம மனம் புத்தியை எப்போவுமே ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, இப்போ வந்து எல்லாருமே வந்து தீபாவளி சமயம்ன்றதுனால பாபா சொல்கிறாரு, இந்த சங்கம யுகமே கொண்டாடுவதற்கான யுகம் அப்படின்றார். உள்நோக்கு முகமுடையவராகி அதீந்திரிய சுகத்தின் ஆனந்தத்தை கொண்டாடுங்கள். சேவையில் மகாதானியாகி ஆத்மாக்களுக்காக மகாதானம் கொடுத்து கொண்டே கொண்டாடுங்கள். தங்களுக்குள் ஆன்மீக உரையாடல் செய்யுங்கள், நடனமாடுங்கள். சம்பந்தம் தொடர்பில் ஒருவருக்கொருவர் விசேஷத்தன்மையை கொடுங்க, பாருங்க அப்படின்றார். விசேஷத்தன்மையின் நறுமணத்தை எடுத்துக்கங்க. சதா கொண்டாட்டமே கொண்டாட்டம்தான். உங்களுக்கெல்லாம் இழக்கக்கூடிய நேரம் முடிஞ்சிருச்சு. இழக்கக்கூடிய யுகம் வந்து இது கிடையாது. இப்பொழுது கொண்டாடுவதற்கான மற்றும் வருமானம் செய்வதற்கான யுகம்தான் இந்த சங்கம யுகம். அதாவது சேமிப்பு செய்வதற்கான யுகம்தான் இந்த சங்கம யுகம். ஆகையினால குஷி குஷியாக கொண்டாடுங்க அப்படின்றார். நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்றார். கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள், ஏதாவது ரூபத்தில் கொண்டாடத்தான் வேண்டும். ஏனெனில் இந்த சங்கம யுகத்தில் தான் இழப்பது மற்றும் கொண்டாடுவது ஆகிய இரண்டினுடைய ஞானம் உங்கள் புத்தியில் இருக்குது. ஆகையினால் இழப்பது அப்படிங்கிறதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருங்க. இனிமேல் நீங்கள் எதுக்குமே இழக்கக்கூடாது. ஒரு நொடி கூட நீங்கள் இழக்கக்கூடாது. ஏன்னா இது முழு கல்பத்துக்கு வருமானம் செய்வதற்கான நேரம். வருமானம் செய்யக்கூடிய நேரத்தில் இழந்தால் எப்போ நீங்கள் வருமானம் செய்வீங்க? பிறகெல்லாம் நேரம் கிடைக்காது. ஆகையினால் என்னவெல்லாம் பொக்கிஷங்கள் உள்ளன என்பதை வந்து செக் பண்ணுங்க. அனைத்தையும் விட பெரிய பொக்கிஷம் எதுன்னா சமயம், சங்கல்பம், ஞானம் என்ற பொக்கிஷம். இது எல்லாத்தையுமே நீங்கள் நடைமுறையில் கொண்டு வாங்க. ஞானம் சொல்வது மற்றும் கேட்பது இது முதல் நிலை. ஆனால் ஞானம் அதாவது நாலேஜ் என்றால், நாலேஜ் என்பதின் அர்த்தம் என்ன அப்படின்னா சங்கல்பத்தில், வார்த்தையில், கர்மத்தில் மூன்றுலேயுமே ஒளி மற்றும் சக்தி இருப்பது தான் நாலேஜ்ஃபுல் அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய எண்ணம் மற்றும் வார்த்தை, கர்மா, இது மூணுலேயுமே ஒளி மற்றும் சக்தி நிறைஞ்சிருக்கணும் அப்படின்றார். அடுத்து சொல்கிறாரு, குமாரிகள் ஞானம் நிறைந்தவர்களாக ஆகக்கூடியவர்கள் தான். கோர்ஸ் எடுக்கக்கூடியவர்களாக மட்டும் ஆகக்கூடாது, சொற்பொழிவு ஆற்றுபவர்களாக மட்டும் ஆகக்கூடாது. கூடவே ஞானத்தினுடைய ஒளி சக்தியானது சங்கல்பம், வார்த்தை மற்றும் கர்மத்தில் இருக்கணும். உங்களுடைய கர்மத்தில், எண்ணத்தில், செயல், மற்றும் வார்த்தை ஒவ்வொன்றிலுமே ஞான ஸ்வரூபமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்றார். நிகழ்கால சமயத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆத்மாக்களாக இரக்கமுள்ள மற்றும் வள்ளலாகி ஏதாவது ஏதாவது உலகத்துக்கு கொடுத்து தான் ஆகணும். அது மனதின் சேவையின் மூலமாக கொடுங்கள், சுபமான பாவனை மூலமாக கொடுங்க, சிரேஷ்டமான சக்தி கொடுக்கும் விருத்தினால் கொடுங்க, ஆத்மீக சக்தி நிறைந்த வார்த்தையினால் மற்றும் தனது அன்பு நிறைந்த சம்பந்தம் தொடர்பினால் நீங்கள் ஏதாவது உலகத்துக்கு ஆத்மாக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆனால் எந்த ஒரு ஆத்மா கூட வஞ்சிக்கப்படக்கூடாது. நீங்கள் வள்ளலாக இருந்து இரக்க மனமுடையவராக இருந்து எல்லாருக்கும் அமைதி, அன்பு, சக்தியினுடைய தானத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க. உலகத்தில் ஆத்மாக்கள் கூச்சலிட்டுட்டு இருக்கிறாங்க. பாப்தாதாவிற்கு முன்பு அவரவர்கள் மொழியில் கதறிக்கிட்டு இருக்காங்க. சாந்தியை கொடுங்க, அன்பு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்கிறாங்க. ஆகையினால பாபா சொல்கிறாரு, உள்ளத்தினுடைய அன்பை கொடுங்க, சுகத்தின் கிரணங்களை அவங்களுக்கு அனுப்புங்க. தந்தை எப்படி கொடுக்க முடியும்? குழந்தைகளாகிய உங்கள் மூலமாக தான் கொடுப்பாரு. நீங்கள் அனைவருமே பாப்தாதாவிற்கு வலது கரங்கள் இல்லையா? யாருக்கேனும் ஏதாவது கொடுக்க வேண்டும் எனில் கரத்தின் மூலமாக தானே கொடுப்பாங்க. ஆக நீங்கள் அனைவரும் பாபாவினுடைய வலது கரம் ஆவீர்கள். ஆக உங்கள் மூலமாக தான் உலகத்துக்கு நன்மை என்பது ஏற்படும் அப்படின்றார். அப்போ நீங்கள் தான் உலகத்துக்கு சுகம் சாந்தியினுடைய வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணுன்றார். இப்பொழுது அனைவரும் எல்லைக்குட்பட்ட விஷயங்களிலிருந்து உயரத்தில் செல்லுங்கள். எல்லைக்குட்பட்ட விஷயங்களில், எல்லைக்குட்பட்ட சமஸ்காரங்களில் நேரத்தை வீணாக்காதீங்க. பாப்தாதா இன்னும் அனைத்து குழந்தைகளுக்கும் அவர்கள் இங்கு அமர்ந்திருக்கிறார்களோ, சென்டரில் அமர்ந்திருக்கிறார்களோ, உள்நாட்டில் இருக்காங்களோ அல்லது வெளிநாட்டில் இருக்காங்களோ, அனைவருக்கும் இரக்க பாவனையோட சமிஞ்சை கொடுத்துட்ருக்காங்க. பாப்தாதா ஒவ்வொரு குழந்தைகளின் எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் மற்றும் எல்லைக்குட்பட்ட சுபாவ சமஸ்காரங்கள், குறும்புத்தனமான சாதுரியமான சமஸ்காரங்கள், சோம்பேறித்தனமான சமஸ்காரங்கள் நீண்ட காலமாக பாப்தாதா பார்த்துட்ருக்கார். சில குழந்தைகள் அனைத்தும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது, யார் பார்க்க போகிறாங்க, யார் தெரிஞ்சுக்க போகிறாங்க அப்படிலாம் நினைக்கிறாங்களாம். ஆனால் இப்பொழுது வரை பாப்தாதா இரக்க மனமுடையவராக இருந்து ஒவ்வொரு குழந்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார். ஆகவே பார்த்தாலும் கேட்டாலும் கூட குழந்தைங்க மேலே இரக்கப்பட்டுட்டு தான் இருக்கார். ஆனால் பாப்தாதா இரக்க உள்ளம் இறுதி வரை காட்டுவது என்று நான் கடைசி வரைக்குமா உங்கள் மேலே நான் இரக்கம் காட்டிகிட்டு இருக்க முடியும் அப்படின்றார். நான் எது வரைக்கும் உங்கள் மேலே இரக்கம் காட்டணும், இது வரைக்குமே உங்கள் மேலே இரக்கம்தான் காட்டிகிட்ருக்கேன் அப்படின்றார். ஆகையினால கடைசி நேரமும் இதே ஸ்டேஜில் இருந்துடாதீங்க. இப்போ வரைக்கும் உங்களுக்கு தந்தை ரூபம் நடந்துகிட்ருக்கு. தந்தையின் கூடவே டீச்சர் மற்றும் சத்குரு ரூபமும் சேர்ந்து நடந்துகிட்ருக்கு. தந்தை என்ற சம்பந்தம் இருந்து கொண்டு தான் இருக்குது. மன்னிப்பு கடலாக இருந்து உங்களை மன்னிச்சிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் தர்மராஜரின் பார்ட் வரும், அப்போ என்ன செய்வீங்க?
தர்மராஜ் பாகத்திலும் பாபா விருப்பப்படுறது, ஆஹா என்னுடைய குழந்தைகளே, அது போல தான் பார்க்கணும். அதாவது தண்டனையே இல்லாமல் பாபா முன்னாடி நீங்கள் வந்து நிற்கணும்னு தான் பாபா ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. பாபாவிடம் புகார் கூறக்கூடாது. பாபா நீங்கள் சொல்லவே இல்லை, நாங்கள் தயாராகி இருந்திருப்போமே அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. இப்பொழுது எல்லைக்குட்பட்ட சின்ன சின்ன விஷயங்களில் சுபாவ சமஸ்காரங்களில் உங்கள் நேரத்தெல்லாம் வீணாக்காதீங்க. அதனால் எல்லையற்ற விருத்திக்கு வாங்க. உங்களுடைய பார்வை, உங்களுடைய விருத்தி, பார்வை, செயல் எல்லாத்தையுமே எல்லையற்றதாக ஆக்குங்க. இதுக்காக நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த திட சங்கல்பன்ற தீபத்தை உள்ளத்தில் ஏற்றுங்க. எல்லைக்குட்பட்ட விஷயங்கள்லேருந்து வெளியில் வாங்க அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த எல்லையற்ற நிலையை உருவாக்கியே தீரணும் அப்படின்றார். டூ லேட், மிகவும் காலதாமதம் ஆகிவிட்டது. காலத்தை பாருங்கள், சேவையை பாருங்கள், சேவையை அதிகரிச்சுட்டே இருக்குது, சமயமோ ஓடிட்டுருக்கு. ஆனால் சுயம் எல்லைக்குட்பட்டதில் இருக்கீங்களா அல்லது எல்லையற்ற நிலையில் இருக்கீங்களா? எல்லைக்குட்பட்ட விஷயங்களுக்கு பின்னே நீங்கள் இனிமேல் ஓடாதீங்க. அப்பொழுது எல்லையற்ற விருத்தி ஸ்வமானத்தின் ஸ்திதி உங்கள் பின்னாடி ஓடி வரும் அப்படின்னு சொல்கிறார். இப்பொழுது சேவையில் நீங்கள் அனுபவத்தை செய்விக்கணும் அப்படின்றார். ஒளியில் பலியாகும் விட்டில் பூச்சிகளை நீங்கள் உருவாக்குங்க. சகயோகி ஆக்குங்கள் அல்லது துணைவனாக ஆக்குங்க. ஏதாவது குழந்தைகளை நீங்கள் அனுபவியை ஆக்கணும். அனுபவத்தின் சுரங்கத்தை திறந்துடுங்க அப்படின்றார். இதுவரை சரியாக இருக்கிறது. ஆனால் தீபத்தை மட்டும் சுற்றிவிட்டு பறந்துவிடக்கூடிய விட்டில் பூச்சியாக ஆகக்கூடாது. அவங்க பலியாகக்கூடியவர்களாக இருக்கணும். அனுபவத்தின் பாடத்தை எடுப்பதால் உறுதியான விட்டில் பூச்சியாக ஆயிடுவாங்க. அதனால் நீங்கள் நல்லா அனுபவியாகி குழந்தைங்களுக்கு நீங்கள் ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நல்லது. வரதானம் சொல்கிறாரு. ஊக்கம் உற்சாகத்தினால் உலக நன்மையின் பொறுப்பை நிறைவேற்றுபவராகி அலட்சியம் மற்றும் கவனக்குறைவிலிருந்து விடுபட்டவர் ஆகுங்கள். ஊக்கம் உற்சாகத்தினால் உலக நன்மையின் பொறுப்பை நிறைவேற்றுபவராகி அலட்சியம் மற்றும் கவனக்குறைவிலிருந்து விடுபட்டவர் ஆகுங்கள். வரதானத்தின் விளக்கம்: புதியவர்களோ அல்லது பழையவர்களோ பிராமணன் ஆகுவது என்றால் உலக நன்மையின் பொறுப்பை எடுத்துக்கொள்வதாகும். எப்பொழுது எந்த ஒரு பொறுப்பு கிடைக்கும் பொழுது தீவிர வேகத்தில் பூர்த்தி செய்கின்றனர். பொறுப்பு இல்லை என்றால் கவனக்குறைவாக இருக்கின்றார்கள். பொறுப்பானது அலட்சியம் மற்றும் கவனக்குறைவை முடிவடைய செய்கிறது. ஊக்கம் உற்சாகம் உடையவர்கள் களைப்பற்றவராக இருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய முகம் மற்றும் நடத்தையின் மூலம் பிறருடைய ஊக்கம் உற்சாகத்தையும் அதிகரித்து கொண்டே இருப்பார்கள். ஆகையினால ஊக்கம் உற்சாகத்தோட சேவை பண்ணுங்கன்றார்.
ஸ்லோகன்: சமயத்தின் அனுசாரம் சக்திகளை பயன்படுத்துவது என்றால் ஞானம் மற்றும் யோக சொரூப ஆத்மாவாக ஆவது ஆகும். குறிப்பு: இன்று நம் அனைவருடைய உயிரினும் அன்பான தாதி பிரகாஷ்மணி அவர்களுடைய புண்ணிய நினைவு நாள். எவ்வாறு தாதி அவர்கள் ஒவ்வொரு காரியத்தில் உண்மையானவராகி உண்மையான உள்ளத்தின் மூலம் உண்மையான தலைவனை திருப்திப்படுத்தி இதய சிம்மாசனதாரி ஆனாங்க. அவ்வாறு நாமும் கூட தாதி அவர்களுக்கு சமமாக ஆகணும். இதுதான் அவங்களுக்கு நாம் செய்யக்கூடிய அன்பு நிறைந்த சிரத்தாஞ்சலி. நல்லது. ஓம் சாந்தி.